நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, இந்த வீடு வந்து ரெட்டேரியில் இருக்குது. இந்த வீட்டில் வந்து டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கிறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டும் நாங்கள் வந்து மேலே மொட்டை மாடிக்கு அந்த கைப்பிடி செவருக்கும் சேர்த்து அடித்து கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சரியான மழை, பயங்கரமான மழை, சுற்றி சுற்றி அடிக்குது மழை. அப்படி இருக்கும்போது இந்த அவுட்ரு செவுரு வழியாக தண்ணி வந்து நல்லா ஊறி வீட்டுக்குள்ளே ஓதம் காட்டுது. சரிங்களா? இது வந்து இது வரைக்கும் அந்த மாதிரியான மழை வந்து எப்போது ஒரு தடவை தான் பெஞ்சிருக்கணும். இப்போ வந்து நாங்கள் அந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு 2 வாரமோ 3 வாரமோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த மழை வந்ததுனால விடாமல் தொடர்ந்து அன்றைக்கி ஃபுல்லாக பேஞ்சதுனால பில்டிங் வந்து நல்லா செவுரு பக்கவாட்டில் இருக்கிற செவுரெல்லாம் வந்து நல்லா ஊறிச்சு. இப்போ ஊறிட்டோன்னா இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்துடுச்சு. இந்த வீடு, இந்த செவுரு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்துடுச்சு. சீலிங்கில் எந்த ஃபால்ட்டும் கிடையாது. சரிங்களா? இப்போது அவங்க வீட்டுக்கார் வந்து ஃபோன் பண்ணி ரொம்ப பயந்துட்டாங்க. பயந்துட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த வகையில் நான் பார்த்துட்டு சொன்னேன். அவங்க வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. இப்போது நான் வந்து இது வந்து ஒரு அவேர்னஸுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஃபால்ட்டு அட்டன் பண்ணது வந்து மேலே டெரஸ்ஸு, அந்த மொட்டை மாடிக்கும் ப்ளஸ் அந்த கைப்பிடி செவுரு உள்ளவும் அதுக்கு மட்டும் நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போது இந்த வெயிட்டுக்கு பெயிண்ட் அடித்து கிட்டத்தட்ட இந்த வீடு, இந்த அப்பார்ட்மெண்ட்டு கட்டி கிட்டத்தட்ட 15 வருஷமாக ஆகுது. அந்த 15 வருஷத்தில் ஏற்கனவே இந்த வீட்டை வாங்கினவர் இதில் ஒரு ஃபால்ட்டு இருக்குது, அதாவது இந்த மாதிரியான ஃபால்ட்டெல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து விற்றுட்டு போயிடுறாரு. அப்போ விற்றுட்டு போயிட்ட பிறகு இவங்க வந்து அதை தெரியாத வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி லீக்கேஜ் பிரச்சனை இருக்குது அப்படின்றத தெரியாத வாங்கிடுறாங்க. இவங்களும் வந்து ஒரு 5 வருஷமாக இவங்க வந்து கொடுத்துன்னு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது என்ன ஆகுதுன்னாக்கா, ஒரு நாள் அதாவது நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடைவிடாத மழை வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மழையில் வந்து இந்த மாதிரி செவுரெல்லாம் ரொம்ப பெயிண்டெல்லாம் உறிஞ்சிட்டு வந்தது. அங்கங்கே உப்பிட்டு வந்தது. அந்த பெயிண்ட்டுங்கெல்லாம் நிறைய உப்பிட்டு உறிஞ்சிட்டும் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இப்போ இதனுடைய மெயின் காரணமே, அது வந்து ரீசனே என்ன அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு ஒரு வீட்டுக்கு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து வெளியில் அவுட்டரில் வந்து பெயிண்ட் அடிக்கணும். அந்த பெயிண்ட் அடிக்கிறதுன்றது வந்து இப்போ முன்னாடியெல்லாம் வந்து டிஸ்டம்பரு அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போல்லாம் வந்து டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து இப்போது கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 வருஷமாகவே அது வந்து நல்லா கொஞ்சம் ரீச்சில் தான் இருக்குது. அந்த மாதிரியான டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வாங்கி அவங்க வந்து அவுட்டரில் அடிச்சிருந்தாங்க, இவங்க வந்து அவுட்டரில் அடிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காது. அது வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஏற்கனவே 15 வருஷத்துக்கு முன்னாடி அடித்த அந்த பெயிண்ட்டோடு சரி, அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே அடிக்கலை. இந்த வீடு வந்து இப்போ பார்த்திங்கன்னா அவுட்டர்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாசம் பிடிச்சி ரொம்ப அந்த பெயிண்ட்டு ஏற்கனவே அடித்த பெயிண்ட்டே இல்லாததான் இருந்திருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து வேறு வீடு. எதுக்கு நான் இந்த உதாரணத்தை காட்டுறேன்னாக்கா, இந்த வீட்டில் வந்து நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறதுக்கே இன்னும் போகவே வரல. இருந்தாலும் இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன் போடுறேன்னாக்கா உங்களுக்கு வித்தியாசத்தை காட்டுறேன். இந்த வீட்டுக்கு நான் அடிக்கவே போகல, ஆனால் இது வந்து இந்த மாதிரி ஊறுது. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வீடு, அந்த வீட்டினுடைய மொட்டை மாடி இதுதான். இதுதான் வந்து இந்த செவுரெல்லாம் எப்படி நல்லா கருப்பாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இதே மாதிரி தான் அவுட்டரில் செவுரும் வந்து கருப்பாக ரொம்ப பாசம் பிடிச்சி போய் ரொம்ப கருப்பாக இருக்கும், ரொம்ப பழசாக இருக்கும். இது வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி அடித்த அந்த பெயிண்ட்டு. இப்போ அதோட இப்போ தான் நம்ம வந்து ரீசெண்டாக இந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு அடிக்கிறதுக்கு போனோம். இதுதான் இப்போ நான் பண்ண ஃபினிஷிங்கு. இது வந்து இவங்க வீட்டுக்கு மட்டும் அந்த தரைக்கு ஒரு 3 கோட்டிங்கும், செவுருக்கு வந்து 2 கோட்டிங்கும் டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு அடித்து பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தாச்சு. இதுவும் நல்லா காஞ்சிச்சு. இதில் வந்து எந்த ஃபால்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எப்பவுமே ஒரு வீட்டுக்கு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வெளியே வந்து பெயிண்ட் அடிக்கணும். அதுதான் வந்து முக்கியமான விஷயம். பொதுவாக வீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த மாதிரி பெயிண்ட் வந்து உரியறதுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னாக்கா, செவுத்துல இந்த மாதிரி உரியுது அப்படின்னாவே அந்த செவுரு வந்து ஃபால்ட்டாக இருக்குது அப்படின்னு மெயினாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எப்படி ஃபால்ட்டாக இருக்குது அப்படின்னாக்கா, அது வந்து டைரெக்டாக வந்து மழை தண்ணி வந்து படுற திசையில் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டுக்கு 4 பக்கம் அப்படின்னாக்கா அந்த 4 பக்கத்தில் 2 பக்கம் மழை சாரல் அடிக்கும், மிச்சம் இருக்கிற 2 பக்கத்தில் அடிக்காது. இதுதான் வந்து ஒரு எல்லா வீட்டுக்குமே இருக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி இதை எப்படி பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னாக்கா, அந்த பெயிண்ட் உறிஞ்சி வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் மொத்தம் சுரண்டி எடுத்துடணும். ஃபுல்லாக மொத்தம் சுரண்டி எடுத்துட்டு அந்த செவுரு வந்து ரொம்ப ஃபால்ட்டாக இருக்குது அப்படின்னாக்கா நான் சொல்கிற மெத்தடு ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது டாக்டர் ஃபிக்ஸிட்டு 301 ஆயில் போட்டு அதில் வந்து சிமெண்ட்டு பால் அப்படின்னாக்கா எப்படின்னா, இப்போ டாக்டர் ஃபிக்ஸிட்டு 301 ஆயிலில் வெறும் தண்ணியெல்லாம் எதுவும் கலக்காமல் என்ன பண்ணோம், அப்படியே டைரெக்டாக வந்து சிமெண்ட்டு போட்டு அதை கரைச்சி பெயிண்ட் மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி அதை வந்து ப்ரெஷ்ஷால் அந்த செவுரு ஃபுல்லாக அடிக்கணும். அடிச்சுட்டு நல்லா காஞ்சிடணும். காஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து ப்ரைமர் ஏற்றணும். ப்ரைமர் ஒரு கோட்டிங் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் நினைக்கிற அந்த எமல்ஷன் எந்த கலர் பெயிண்ட் வந்தாலும் அதை வந்து நீங்கள் ஏற்றணும். அப்படி ஏற்றினா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பட்டி பார்க்குறதா இருந்தாக்கா வாட்டர் ப்ரூஃப் பட்டியே இருக்குது இப்போல்லாம். அந்த வாட்டர் ப்ரூஃப் பட்டியை பட்டி பார்த்துட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரைமர் ஏற்றிட்டு ப்ரைமர் மேலே எமல்ஷன் பெயிண்ட் அடிக்கலாம். இதுதான் வந்து கான்செப்ட்டு. அதே போல் இது வந்து என்னுடைய சொந்த வீட்டுக்காக இருந்தாலும் இதே தான் விஷயம். நண்பர்களே, மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.